Hi everyone. 19 வயதுகளையுடைய இரண்டு இளைஞர்கள் மோட்டார் வண்டி விபத்திலே உயிரிழந்த சோகமான சம்பவம் கிழக்கிலங்கையிலே நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. 3 மோட்டார் வண்டிகளிலே 6 நண்பர்கள் சென்ற நிலையில் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையிலே இந்த மோட்டார் வண்டி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவத்திலே ஓட்டமாவடி பிரதேசத்தை சேர்ந்த அக்பர் முஹமட் சாஜித் மற்றும் அசாம் என்ற 19 வயது இளைஞர்களே உயிரிழந்திருந்தனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் Thani Oruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் அண்மை காலத்தில் மிகவும் அதிகரித்த ஒன்றாக வீதி விபத்துக்கள் காணப்படுகின்றது. இந்த வீதி விபத்தால் தினமும் இலங்கையில் உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றது. 2025ஆம் ஆண்டில் 5 மாதங்கள் நிறைவடைவதற்கு முன்னரே வாகன விபத்துக்களால் 1000 உயிரிழப்புகளை கடந்துள்ளது. எனவே வாகனங்களை ஓட்டுபவர்கள் மிகவும் அவதானமான முறையில் வாகனங்களை ஓட்ட வேண்டும். வேகமாக வாகனங்களை ஓட்டுவதில் இருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் கண்மூடித்தனமாக வாகனங்களை செலுத்துவதன் ஊடாக இறுதி விளைவாக உயிரிழப்பு சம்பவங்களை பதிவாகின்றது. அவ்வாறு கிழக்கிலங்கையே சோகத்தில் ஆழ்த்திய சம்பவமாக நேற்று இரவு 19 வயதுகளையுடைய இரண்டு இளைஞர்கள் மோட்டார் வண்டி விபத்திலே உயிரிழந்திருந்தனர். கிண்ணியா பிரதேசத்திலிருந்து தமது சொந்த இடமான ஓட்டமாவடி பிரதேசத்திற்கு 3 மோட்டார் வண்டிகளில் 6 நண்பர்கள் பயணித்துள்ளனர். இந்த நிலையிலே வாகரை பிரதேசத்திலே நிச்சாங்கேணி பாலத்திலே மோட்டார் வண்டி மோதிய நிலையிலே இந்த விபத்து சம்பவம் ஏற்பட்டிருந்தது. வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் மோட்டார் வண்டி பாலத்திலே மோதிய நிலையில் இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகியிருந்தது. இந்த விபத்திலே ஓட்டமாவடி பத்ருரியா பிரதேசத்தை சேர்ந்த 19 வயதுகளையுடைய இளைஞர்கள் படுகாயமடைந்திருந்தனர். உடனடியாக வாகரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தாலும் இருவரும் உயிரிழந்த செய்தியே இறுதியில் கிடைத்திருந்தது. இந்த சம்பவம் ஓட்டமாவடி பிரதேசம் முழுவதும் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இன்று மாலை மகரிப் தொழுகையின் பின்னர் இவர்களின் இறுதிச் சடங்குகளும் நடைபெற்றிருந்தது. இந்த வீதி விபத்திலே அக்பர் முஹமட் சாஜித் என்பவரும் அசாம் என்ற 2 இளைஞர்களுமே உயிரிழந்திருந்தனர். எனவே வாகனம் ஓட்டும் ஒவ்வொருவரும் மிகவும் கவனமான முறையில், அவதானமான முறையில் எமது வாழ்க்கையை, எமது குடும்பத்தின் வாழ்க்கையை சிந்தித்து வாகனத்தை செலுத்த வேண்டும். எமது உயிர் எமக்கு முக்கியம் இல்லாமல் இருக்கலாம். அடுத்தவர்களுக்கு, எமது குடும்பத்திற்கு, எமது உறவுகளுக்கு மிக முக்கியமானதாக காணப்படும். எனவே மீட்க முடியாத ஒன்றாக உயிர் காணப்படுகின்றது. எனவே நாங்கள் வாகனங்களை ஓட்டும் பொழுது அவதானமான முறையில் செலுத்த வேண்டும். எனவே இந்த 19 வயதுகளையுடைய இந்த 2 இளைஞர்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தியுங்கள். இவர்களுடைய குடும்பத்திற்கும் இறைவன் ஆறுதலை வழங்குவானாக. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை Thani Oruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.